நேர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, இந்த 2025ஆம் ஆண்டு ஜூன் மாதத்தில் நம்மளுடைய நேர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, கிரகங்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் மிகப்பெரிய நன்மையை தரப்போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இந்த 2025 மே மாதம் மறக்கவே முடியாது. கடந்த மாதத்தை நம்ம மறக்கவே முடியாது. ஏன்னா நம்ம எல்லாருமே அதிகமாக ஆவலுடன் எதிர்பார்த்த குரு பகவான் ரிஷபராசிலேருந்து மிதுன ராசிக்குள்ளே உள்ள நுழைஞ்சார். ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நிழல் கிரகங்கள் என்று கருதப்படுகின்ற ராகு பகவான் கேது பகவானுமே இந்த மே மாதம் எண்டில் தான் கேது பகவான் கன்னி ராசிலேருந்து சிம்ம ராசிக்குள்ளேயும், ராகு பகவான் வந்து பார்த்திங்கன்னா மீன ராசிலேருந்து கும்ப ராசிக்குள்ளே பயிற்சியானாங்க. இந்த ரெண்டு பயிற்சியுமே 12 ராசிக்குமே மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும்னு சொல்லி நம்ம ரெண்டு வீடியோலையுமே பார்த்துருப்போம். ஸோ பார்த்துருப்பீங்க, நிறைய விஷயங்கள் கேட்டிருப்பீங்க. இந்த மாதம்தான் அதனுடைய ஆரம்பத்தின் துவக்கம் என்ன சொல்லலாம். உங்களுடைய வாழ்க்கையில் எதிர்பார்ப்புகள் என்னென்ன எதிர்பார்ப்புகள்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கோ, ஸோ அதனுடைய செயல்பாடுகளில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஸோ அதற்கு முன்னாடி ஜூன் மாதத்தின் கிரக நிலைகளை ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். ஏன்னா மாத பலன்கள் அப்படின்னு சொன்னாலே இந்த 9 கிரகங்களில் சந்திர பகவானை தவிர்த்து மற்ற 8 கிரகங்கள் எந்தெந்த ராசியில் அமர்ந்திருக்காங்களோ ஸோ அதனுடைய அடிப்படையில் தான் நம்ம பலன்கள் எடுக்க முடியும். ஓகேவா? ஸோ அப்படி பார்க்கும்பொழுது சூரிய பகவான் வந்து பார்த்திங்கன்னா ஜூன் மாதம் துவக்கத்தில் ரிஷப ராசியில் அமர்ந்திருப்பார். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ரிஷப ராசியில் புதன் பகவானும் அமர்ந்திருப்பார். அதே போல் இந்த மாதத்தின் துவக்கத்தில் வந்து செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா கடகத்தில் இருப்பார். அதுக்கடுத்தபடியாக சிம்ம ராசியில் கேது பகவானும், அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா டைரெக்டாக 7ஆம் இடத்துல ராகு பகவான் அமர்ந்திருப்பார். மற்ற கட்டங்கள் எல்லாமே கிரகங்களே இல்லை. ஸோ டைரெக்டாக என்ன ஆகுது, கேது பகவானுக்கு அடுத்து ராகு பகவான் கும்பத்தில் அமர்ந்திருப்பார். சனி பகவான் மீனத்திலும், நம்மளுடைய மேச ராசியில் சுக்கிர பகவானும் அமர்ந்திருப்பார்கள். அதுக்கு அடுத்து சூரிய பகவான் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக 15ஆம் தேதிக்கு மேலே மிதுன ராசிக்குள்ளே நுழைஞ்சிருவார். ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா புதன் பகவான் ஸ்டார்டிங்லேயே வந்து 7ஆம் தேதியே மிதுன ராசிக்குள்ளே போயிடுவார். அதுக்கடுத்து கிட்டத்தட்ட ஒரு 22ஆம் தேதி வரையும் தான் மிதுன ராசியில் இருப்பார். கடக ராசிக்கு பயிற்சி ஆயிடுவார். இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிரகங்கள்லேயே 2 கட்டங்கள் 3 கட்டங்கள் இருக்கக்கூடிய கிரகம் வந்து புதன் பகவான் தான் இந்த மாதத்தில். ஸோ அப்போ புதனுடைய ஆதிக்கம் இந்த வட்டம் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத வச்சு புரிஞ்சுக்கலாம். ஸோ புதன் பகவான் 22ஆம் தேதி 6ஆம் மாதம் என்ன பண்ணுறாருன்னா கடகராசிக்குள்ளே நுழைஞ்சிருவார். ஸோ அதே போல் கடகராசியில் இருக்கிற செவ்வாய் பகவான், அதாவது செவ்வாய் வந்து கடகத்தில் நம்ம நீஷம்னு சொல்லுவோம். ஸோ கொஞ்சம் வலு கம்மி, கடகத்தில் வந்து செவ்வாய்க்கு வந்து ஆதிக்கம் கம்மி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அப்படி இருக்கிற செவ்வாய் நீசம் இருந்து விடுபட்டு கரெக்டாக சிம்ம ராசிக்குள்ளே எத்தனாம் தேதி உள்ளே போகிறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 6ஆம் தேதி 6ஆவது மாதம் 2025 சிம்ம ராசிக்குள்ளே செவ்வாயும் கேதுவும் இணைந்து செயல்பட போகிறாங்க. ஸோ இந்த கிரக அமைப்புகள் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, என்னென்ன விஷயங்கள்லாம் முன்னேற்றம் ஏற்பட போகுது என்பதை பற்றி விரிவாக பார்க்கலாம். வாங்க உங்களுடைய ராசிக்கான பலன்களை பார்ப்போம். கும்ப ராசி நேயர்களுக்கு இந்த ஜூன் மாதம் துவக்கத்திலிருந்தே மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்பட போகுது. கும்பராசிக்காரங்க எந்த இடத்துல இருந்தாலும் மதிப்பு மரியாதை ரொம்ப அதிகமாக எதிர்பார்ப்பாங்க. நீங்கள் எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா பல பேர் மதிக்கக்கூடிய செயல்பாடுகளை செய்வீங்க. ஆனால் உங்களுடைய மதிப்பையும் மரியாதையும் கொடுக்காத இடத்துல உங்களால் இருக்கவே மனசு வராது. அப்படியே மனசுக்குள்ளே அதுக்கு மீறி அந்த இடத்துல வேலை பார்க்கணும், அந்த வீட்டில் இருந்து தான் ஆகணும்னா நீங்கள் அவ்வளோ ஒரு மனசுக்குள்ளே ஒரு போராட்டத்தை சந்தித்து தான் நீங்கள் இருந்திருப்பீங்க. அந்த நிலை தான் கடந்த 2.5 வருஷமாக உங்களுக்கு இருந்தது. சனி பகவான் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருந்தாலும் உங்களோட ராசியில் அமர்ந்துட்டு உங்களை பல விஷயங்களை சோதித்து பார்த்துட்டார். உறவுகள் எல்லாமே யார் யாரெல்லாம் உண்மையான நபர்கள், யார் யாரெல்லாம் போலியான நபர்கள், யார் உங்களை ஏமாத்தினா அப்படிங்கிறத வெளிப்படையாக வெட்ட வெளிச்சம் காட்டுற அளவுக்கு கடைசியில் அவர் காட்டிட்டார். அந்த அளவுக்கு கும்பராசிக்கு அழுத்தம் அதிகமாக இருந்தது. இந்த அழுத்தம் எல்லாம் நீங்கி, கவலை எல்லாம் நீங்கி, கஷ்டமெல்லாம் நீங்கி, துன்பமெல்லாம் நீங்கி, இன்பமெல்லாம் வந்து வருகை என்ற செயல்பாடில் மகிழ்ச்சி, புன்னகை, பொருளாதாரம் என்ற சிறப்பான செயல்பாடுகளை கும்பராசினியர்கள் இந்த ஜூன் மாதம் துவக்கத்திலிருந்தே குருவின் பார்வையின் மூலமாக, குருவின் அற்புதமான பார்வை 9ஆம் பார்வையின் மூலமாக முழுமையாக சுபத்தன்மை பெறக்கூடிய அமைப்பில் கிரகங்கள் உங்களுக்கு வாய்ப்பளிக்குது. நீங்கள் நினச்ச விஷயத்தை முடிப்பீங்க. உங்களை வேண்டாம், அதாவது உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்கள் மீது காதல் கொண்டு உங்கள் மீது அன்பு வச்சிருந்து நீங்கள் தான் உலகம்னு சொல்லி இருந்த நபர், அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, யாரேனும் ஒருவர் உங்களை ஏமாற்றி போயிட்டாங்கன்னு சொல்லி கடந்த ஒரு 9 மாதமாக நீங்கள் கஷ்டப்படுறீங்க பார்த்தீங்களா? 9 மாதமாக அதிகமாக கஷ்டப்படுறீங்க. மனசுக்குள்ளேயே அப்படியே நொந்து ஃபீல் பண்ணுறீங்க. ஸோ அந்த கவலையெல்லாம் நீங்க போகுது. அவங்க உங்களை இனிமேல் புரிஞ்சு உங்களுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளையும் புரிந்துக்கிண்டு உங்கள்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டு உங்கள்கிட்ட பேசுவாங்க.
உறுதியாக மன்னிப்பு கேட்டு பேசுவதற்கான வாய்ப்பு உண்டு. ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா புதிய தொழில் தொடங்குவதற்கான காலகட்டமாக வருது. புதிய தொழில் மூலமாக வெற்றி பெறுவீங்க. உங்களுக்காக ஒரு புதிய தொழில் உங்களை தேடி வரும். அந்த தொழிலை செய்யலாமா வேண்டாமாங்கிற உங்கள் சிந்தனை வரும். உங்கள் சுய ஜாதகம் வலிமையாக இருந்தால் உறுதியாக செய்யுங்க. ஏன்னா இது கோச்சார கிரகத்துடைய செயல்பாடு, அது நிலையான தன்மைன்னு நான் சொல்ல மாட்டேன். ஸோ ஆனால் வாய்ப்பு வருது. உங்கள் சுய ஜாதகமும் நன்றாக இருந்தால் உறுதியாக புதிய தொழில் தொடங்கலாம். புதிய தொழில் தொடங்குவது மூலமாக வெற்றி பெற வாய்ப்பு உண்டு. நாங்கள் வேலைக்கு தான் போய்க்கிருக்கோம், வாழ்க்கை ஃபுல்லாக வேலை தான் பார்க்கணுமா அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டீங்கன்னா இப்போ தொழில் வாய்ப்பு வருது. அந்த வாய்ப்பை உங்கள் ஜாதக ரீதியாக செக் பண்ணிவிட்டு தொடங்கிக்கோங்க. வேலையில் ஒரு பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. இவ்வளவு நாளாக அடிபட்டு மிதிப்பட்டு வாழ்க்கையில் துன்பப்பட்டு துயர்பட்டு கவலைப்பட்டு இருந்த உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் மூலமாக வெற்றி உண்டு, மகிழ்ச்சிகள் உண்டு, பொருளாதார நிலையில் ஒரு ஏற்றம் உண்டு. உங்களுக்கு திருமணத்துக்குரிய பாக்கியம் ஏற்படுது, திருமணத்துக்குரிய செயல்பாடுகளில் முன்னேற்றம் ஏற்படுது. ஸோ இன்னொரு விஷயம் என்னென்னா, உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல கேது உட்கார்ந்துருக்கார். ஸோ அப்போ உங்களுடைய பார்ட்னரிடம் அதிகமாக கேள்வி கேட்பதை தவிர்த்துருங்க. அவர் என்ன பண்ணுறாங்க, ஏது செய்கிறாங்க, அதாவது பார்ட்னர்னால் தொழில் பார்ட்னராக இருந்தாலும் சரி, கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, அவங்ககிட்ட நிறைய கேள்விகள் கேட்காம அவங்களுடைய செயல்பாடுகளை நல்லா கூர்ந்து கவனித்து பார்த்தீங்கன்னா அவங்க ஏதாவது உங்களை மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணாங்கன்னா நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். ஸோ அதுக்கான வாய்ப்பை குரு பகவான் தன்னுடைய பார்வை மூலமாக உங்களை தெளிவுபடுத்துவார் என்பது உண்மை. அதேபோல் கும்பராசியில் உள்ள மாணவர்கள் நல்ல மதிப்பெண் பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. நல்ல மதிப்பெண் எந்த போட்டியில் கலந்துக்கிட்டாலும் சரி, எந்த பாடம் தேர்ந்தெடுத்தாலும் சரி, அந்த பாடத்தில் வெற்றி பெறுவீர்கள். உங்களுக்கேற்ற ஒரு ஸ்கூலாக இருந்தாலும் சரி, காலேஜாக இருந்தாலும் சரி, எதுனாலும் நீங்கள் தேர்ந்தெடுக்கிற விஷயங்களில் உங்களுக்கு ஏற்றவாறு ஒரு அமைப்பு உண்டாகும். இன்னொரு விஷயம், இந்த கும்பராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா ராகு உள்ளே வந்திருக்காரு. குழந்தை பாக்கியம் உண்டு, உறுதியாக குழந்தை பாக்கியம் உண்டு. குழந்தைகள் மூலமாக மகிழ்ச்சிகள் உண்டு. இடமாற்றம் மூலமாக ஒரு சிறப்பான தன்மை உண்டு. ஏமாற்றம் இல்லாத வாழ்க்கை உண்டு. சிறப்பான தன்மையை முழுமையாக பெறக்கூடிய செயல்பாடுகள் கும்பராசிக்கு ஏற்பட போகுது. கும்பராசிக்காரர்கள் இந்த ஜூன் மாதத்தில் என்ன வழிபாடு செஞ்சால் வெற்றி உண்டு, கவலை இல்லாமல் பயணிக்க முடியும் அப்படின்னு சொல்லி யோசித்தீங்கன்னா கும்பராசிக்காரங்க இந்த மாதம் கால பைரவர் வழிபாடை பின்பற்ற வேண்டும். கால பைரவர் முழுமையாக கைப்பிடிச்சுக்கோங்க. உங்கள் வீட்டு பக்கத்தில் முருகன் கோயிலில் கால பைரவர் இருந்தாலும் சரி, சிவன் கோயிலில் கால பைரவர் இருந்தாலும் சரி, அல்லது அம்மன் கோவிலில் கால பைரவர் இருந்தாலும் சரி, எந்த கோவிலில் கால பைரவர் இருக்காரோ அங்கே போய் மனசார அவரை கைகூப்பி வேண்டி அவருக்கேற்ற பூக்களை வாங்கி கொடுத்து அர்ச்சனை பண்ணீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றமும் முன்னேற்றமும் நீங்கள் சந்திப்பீங்க. உங்களுடைய எதிரிகளுடைய சூழ்ச்சியிலிருந்து அவர்களை வீழ்த்து எறிந்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் இந்த மே மாதம் துவக்கத்திலிருந்தே கிரகங்கள் உங்களுக்கு வாய்ப்பளிக்கிறது என்பது நிதர்சனமான உண்மை.
கும்பராசி என்பர்களுக்கு இந்த ஜூன் மாதம் கொஞ்சம் உங்களுக்கு ஒரு தடையா இருக்கும். சில விஷயங்கள்லாம் பாத்தீங்கன்னா எடுத்த உடனே உங்களால முடிக்க முடியாது, அந்த அளவுக்கு கொஞ்சம் தடைகள் இருக்கும். அதனால கொஞ்சம் மனக்குழப்பங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு டைமா இருக்கும். ஏதோ ஒரு பிரச்சனைகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்கும். ஏன் மேடம் இப்படி பயமுறுத்துறீங்க? ஏற்கனவே நாங்க நிலை குலைந்து இருக்கிறோம், என்ன செய்யறதுன்னே தெரியல, வாழ்க்கையில எதெல்லாம் நடக்க கூடாதுன்னு நாங்க எதிர்பார்த்தோமோ அது எல்லாமே நடந்து முடிஞ்சிருச்சு. திக்கு தடுமாறி நிற்கக்கூடிய ஒரு அன்பர்களாக தான் இந்த கும்ப ராசி அன்பர்கள் இருக்கிறீங்க. இந்த மாதத்துல கொஞ்சம் தடைகள் இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா உங்களுடைய ராசியிலேயே அந்த ராகு பகவான் இறங்கி இருக்கிறார். இறங்கின உடனே கொஞ்சம் பவர் ஜாஸ்தியா இருக்கும். அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் நார்மலா ஆகக்கூடிய ஒரு டைம்லாம் வந்துரும். உங்களுடைய ராசி அதிபதி இரண்டாம் இடத்துல இருக்கிறார், பாத சனியாக இருக்கிறார். அதனால கொஞ்சம் குடும்பத்தினால கொஞ்சம் அக்கறை அதிகரிக்கக்கூடிய ஒரு டைமா இருக்கும். ரெண்டாம் இடம் பாத சனியில இருக்கும்போது கொஞ்சம் குடும்பத்துக்காக செலவுகள் செய்யக்கூடிய ஒரு டைம். உங்களுடைய பேச்சுல பாத்தீங்கன்னா கொஞ்சம் நிதானம் இருக்காது. இங்க ஒண்ணு பேசுவீங்க, அங்க ஒண்ணு பேசுவோம். மேடம் நான் என்ன தெரிஞ்சா பேசுறேன், என்னுடைய சூழ்நிலை அந்த மாதிரி இருக்கு மேடம். ஒருத்தர்கிட்ட ஒண்ணு சொன்னா இன்னொருத்தர்கிட்ட இன்னொரு சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துருது. நான் அறிஞ்சு எந்த தவறும் செய்யல மேடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு தான் இந்த கும்பராசி என்பர்களினுடைய வாழ்க்கை சூழ்நிலைன்றது கண்டிப்பா இருக்கும். இந்த காலகட்டம் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த நேரத்துல நீங்க செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னன்னா, வேலை வாய்ப்புகளை நோக்கி நகருங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க வேலை வாய்ப்புகளை நோக்கி நகர்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நிறைய ஒரு வளர்ச்சிகள்ன்றது கண்டிப்பா இருக்கும். அந்த வளர்ச்சிகள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஒரு காலகட்டத்துல ஒரு நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இந்த ராசி என்பர்கள் கிடைக்கக்கூடிய வேலையில ஒரு கௌரவத்தையோ ஒரு மதிப்பையோ இந்த மாதம் எதிர்பார்க்க கூடாது. அப்படி எதிர்பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு பெரிய அளவுக்கு சாதகமாக இருக்காது. நம்மளையே தெய்வம் வந்து வச்சு செய்யறதுக்கு தான் பிளான் பண்ணியிருக்கிறது. அதுல நம்ம போய் தேவையில்லாம சில எதிர்பார்ப்புகள்லாம் வச்சோம்னா நமக்கு அந்த விஷயங்கள் சாதகமாக இருக்காது. அதனால இந்த ராசி என்பர்கள் இந்த காலகட்டம் சில மதிப்பு மரியாதையெல்லாம் எங்கேயுமே எதிர்பார்க்காதீங்க. கிடைக்கிற வேலையை முதல்ல ப்ரொசீட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் அதுல இருந்து நீங்க நிறைய ஒரு வளர்ச்சிகளை சந்திக்கலாம். அதனாலதான் சொன்னேன், ஒரு மாற்றங்கள் வந்து உங்களுக்கு வளர்ச்சிக்கு உண்டான ஒரு மாற்றங்களாக தான் இருக்கும். வெளிநாடு வேலைக்கு ட்ரை பண்ணுங்க, அதிகமாக ட்ரை பண்ணுங்க. வெளிநாட்டுக்கு போறதுக்கு முழு ஆயத்த ஏற்பாடுகளும் பண்ணுங்க. அது உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை கண்டிப்பா கொடுக்கும். வெளிநாட்டு வேலை, வெளிநாட்டு உத்தியோகம், வெளிநாட்டு இடமாற்றம், இது எல்லாமே உங்களுக்கு 100% வெற்றி வாய்ப்புகளை தான் இந்த காலகட்டம் கண்டிப்பாக கொடுக்க போகுது. இந்த நேரத்துல இந்த கும்ப ராசி அன்பர்களுக்கு பாத்தீங்கன்னா 7ஆம் இடத்துல அந்த செவ்வாயும் கேதுவும் இருக்கிறதுனால 7ஆம் இடம்ன்றது களத்திரஸ்தானம். அடுத்து பாத்தீங்கன்னா வெளிநாடு போகக்கூடிய ஒரு ஸ்தானமும் கூட. அதனால அந்த இடம் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக செவ்வாயும் கேதுவும் இருக்கிறதுனால மிகவும் அதிக அளவு இந்த கும்ப ராசி என்பர்கள் வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு யோகமான மாதமாக தான் இந்த ஜூன் மாதம் அமைய போகுது. இந்த மாதத்துல திருமண ஏற்பாடுகள்ல சில கசப்பான அனுபவங்கள் வரும். உங்களுக்கு தேவையில்லாத திருமணத்தை செய்து வைக்கிறதுக்கு எல்லாரும் முனைப்போட இருப்பாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா திருமணம் ஆயிடுச்சு அப்படின்ற பட்சத்துல, திருமணம் ஆகி 6 மாசம்தான் இருக்கு அப்படின்ற பட்சத்துல இந்த ஒரு மாதம் உங்களுக்கு திருமண உறவுல ரொம்ப கசப்பான அனுபவங்களை கொடுக்கும். நீங்க சந்திக்காததெல்லாம் சந்திக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த ஜூன் மாதம் அமையும். அதனால திருமண உறவுல பெரிய அளவுல பாசமோ நேசமோ எதிர்பார்ப்புகளோ எந்த அளவுக்கும் நீங்க வச்சுக்க வேண்டாம். அது உங்களுக்கு ஒரு ஏமாற்றத்தை தான் கொடுக்கும். இந்த கும்ப ராசி அன்பர்கள் தன்னுடைய வாழ்க்கையில ஒரு நீண்ட கால ஒரு பயணமாக சிலரோட பயணிச்சிருப்பீங்க. அது எல்லாமே பாத்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் ஒரு கசப்பான அனுபவங்களை கொடுக்கும். அந்த பயணங்கள் மூலமாக ஏதோ ஒரு விரிசல்கள், பிரிவு அப்படின்றது இந்த கும்ப ராசி என்பவர்களுக்கு இந்த ஜூன் மாதத்தின் தொடக்கமாக அமையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதனால எல்லா இடத்துலயும் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கிறது இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா ஆன்லைன் ஸ்கேம்லாம் இந்த காலகட்டம் அதிகமாக நடக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம். வீட்டுல வயதானவர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு போன் ஆப்ரேட் பண்ண தெரியலன்னா தயவு செய்து சொல்லி கொடுங்க. இல்லாட்டி ஏதாவது ஒரு விஷயங்களை ஓடிபி மூலமாக வந்து அதை ஷேர் பண்ற பேர்வழி அதுல சில பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். யாரையும் நம்பி நீங்க கடன் கொடுக்காதீங்க. கடன் கொடுத்தீங்கன்னா அது கண்டிப்பாக திரும்ப வரவே வராது. இந்த ராசி என்பவர்களுக்கு இந்த நேரத்துல நீங்க சும்மா கைமாத்தா கொடுக்கக்கூடிய ஒரு 10,000 ரூபாய் 20,000 ரூபாய் பணம் கூட திரும்ப வராத ஒரு சூழ்நிலையாக தான் இந்த ராசி என்பர்களுக்கு இருக்க போது. இந்த காலகட்டம் உங்களுக்கு அதிகப்படியாக வளர்ச்சிகள் எங்க இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய வாடகை சொத்தின் மூலமாக வரக்கூடிய வருமானம் மட்டும்தான். இந்த கும்பராசி என்பர்களுக்கு வாடகை வீடு ஏதாவது கொடுத்திருந்தீங்க, அதாவது உங்களுடைய சொத்துக்களை வாடகைக்கு விட்டிருந்தீங்க அப்படின்னா அதன் மூலமாக வருமானம் மட்டும் ரெகுலரா வந்துட்டு இருக்குமே ஒழிய வேற எந்த இடத்துல இருந்தும் உங்களுக்கு வருமானங்கள் வராது. வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் உங்களுடைய உயர் அதிகாரிகள் உங்களுக்கு திடீர்னு சப்போர்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. அதுலயே சில குழப்பங்கள் வரும். என்னடா இது எப்போதும் இல்லாத உயரதிகாரி இன்னைக்குன்னு நம்மளுக்கு சப்போர்ட் பண்றாரே அப்படின்ற மாதிரியான குழப்பங்கள் வரும். அதுல இருந்துலாம் நீங்க விடுபடக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ஜூன் மாதம் அமைய போது. உயர் கல்வி, உயர் பொறுப்புகள் இதெல்லாமே வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இருக்க போது. அந்த பொறுப்புகள்னால கொஞ்சம் மென்டல் டென்ஷன், ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அதிகமாகும் போது அந்த மென்டல் டென்ஷனும் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். உங்களுடைய சுய விபரங்களை யார்கிட்டையும் நீங்க ஷேர் பண்ணிக்க கூடாது. ஆபீஸ்ல சில விஷயங்களை சொல்றது, அடுத்து வீட்டுல ஆபீஸ்ல நடந்த விஷயங்களை சொல்றது, இந்த மாதிரியாக ஏதாவது ஒரு விஷயத்த ஷேர் பண்ணும்போது அதன் மூலமாக சில பிரச்சனைகள்லாம் உருவாகுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு இந்த கும்பராசி என்பர்களுக்கு.